மாயமோகினி என்ற கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டது. ஆண்களை மயக்கும் வசீகர மோகினியாக நடிக்க அஞ்சலி தேவியை அணுகினர். அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க மறுக்க பானுமதியிடம் சென்றனர். அவரும் நடிக்க மறுத்தார். லலிதாவும் முடியாது என்று சொல்லிவிட்டார். இறுதியில் டி.ஆர். ராஜகுமாரியிடம் வந்தனர். கொல்லும் விழியால் என்று வர்ணிக்கப்படும் டி.ஆர். ராஜகுமாரி மாயமோகினியாக நடிக்க ஒப்புக்கொண்டார். அந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தும் என்று சொல்லும் அளவுக்கு மாயமோகினியை தனது நடிப்பால் உயிர் பெறச் செய்தார். இயக்குனர் ASA சாமி இயக்கத்தில் சுமார் 8 லட்சம் ரூபாய் மதிப்பில் தங்கப்பதுமை படம் தயாரானது. மணிவண்ணன் சிவாஜிக்கு நிகராக பத்மினியின் செல்வி கதாபாத்திரம் படைக்கப்பட்டிருந்தது. ஓய்வு எடுக்காமல் பத்மினி வசனங்களை படித்து மனப்பாடம் செய்து நடித்தார். நாயகன் கதாநாயகி ஆகிய இருவருக்கும் சம வாய்ப்பு என்பதால் சிவாஜிக்கு அளித்த 60,000 ரூபாய் சம்பளம் அப்படியே பத்மினிக்கும் வழங்கப்பட்டது. டி.ஆர். ராஜகுமாரிக்கு 25,000 ரூபாய் சம்பளமாக கொடுக்கப்பட்டது.